கடந்த பத்து ஆண்டுகளில் தொழிற்சாலைகளில் பாதுகாப்பு குறைபாடுகளால் ஏற்படும் விபத்துக்கள் குறைந்துள்ளது. பட்டாசு ஆலைகளில் பாதுகாப்பு குறைபாடுகளால் அதிக விபத்து ஏற்படுகிறது. சென்னை நந்தம்பாக்கம் அருகே மணப்பாக்கத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் WORLD SAFETY ORGANAZATION சார்பில் தொழில்முறை மேம்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கத்திற்கு வேர்ல்ட் சேஃப் சேஃப்டி ஆர்கனைசேஷன் அமைப்பின் தலைவர் கண்ணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய அரசின் தொழிற்சாலை பாதுகாப்புத்துறை பொது மேலாளர் இ கே ராஜ் கலந்து கொண்டு தொழிற்சாலைகளில் சிறந்த பாதுகாப்புகளை உறுதி செய்த நிறுவனங்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து மத்திய அரசின் தொழிற்சாலை பாதுகாப்புத்துறை பொது மேலாளர் இ கே ராஜ் செய்தியாளர்களிடம் பேசும்போது, தொழிற்சாலைகளில் பாதுகாப்பு அம்சங்களை கடைபிடிப்பது தற்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் எல்லாம் தொழிற்சாலைகளில் முறையான பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிக்காததால் அதிக விபத்துக்கள் நடைபெற்றது. தற்போது விபத்துக்கள் குறைந்துள்ளது என்றார். மேலும் பட்டாசு கடைகளில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதற்கு காரணம் உரிய பாதுகாப்பு முறைகளை பின்பற்றாததே எனவும் தெரிவித்தார்.
நான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னேன்னாக்கா, இப்போ பட்டாசு தொழிற்சாலை பற்றி கேட்டாங்க, அப்புறம் மாசு காற்று மாசு கட்டுப்பாடு பற்றி பற்றி பேசினாங்க. மாசு கட்டுப்பாடை பொறுத்த வரைக்கும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, அதே மாதிரி இந்திய அரசாங்கத்திலேருந்து டிஜி ஃபாஸ்லி ஆர்கனைசேஷன்லேருந்து air pollution control, water pollution control இதுக்கெல்லாம் வந்து செக் பண்ணி அதுக்கான நடவடிக்கைகளும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதற்காக சட்டங்களும் இருக்குது. அதை சட்டங்களை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்படுற விபத்துக்காகவும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சிவகாசிலேயே ஒரு இன்ஸ்டிடியூட் இதுக்காகவே ஒன்று இருக்குது. அது நான் போயிருந்தப்போ நானும் நிறைய இடம் நான் விசிட் விசிட் பண்ணியிருக்கேன். அதனால் பட்டாசு தொழிற்சாலையில் விபத்தை குறைக்கிறதுக்கு முழு முயற்சியை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக தமிழ்நாடு அரசு நிறைய பண்ணுறாங்க, இந்திய அரசும் அதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்குது. டபிள்யூஎஸ்ஓவும் நிச்சயமாக அதுக்கு வந்து ப்ரோக்ராம்ஸு கொண்டு வருவாங்க. அந்த இது வந்து டபிள்யூஎஸ்ஓ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னைஸ்டு ஆர்கனைசேஷன். மற்ற கண்ட்ரியில் எப்படி இருக்குது இப்போ கேட்டிங்க இல்லையா, மற்ற கண்ட்ரியை விட நம்ம கண்ட்ரி நல்லா இருக்கா அப்படின்னா நிச்சயமாக நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறது தான். நான் வெளிநாடுகளில் நான் பயணம் செஞ்சுருக்கிறேன், போயிருக்கேன் அந்த தொழிற்சாலைகளுக்கெல்லாம். அங்கே இருக்கிறத விட நம்ம மக்கள் வந்து நிறையா விழிப்புணர்வு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் அதிகமாக தேவையாக இருக்குது.
சில இடங்கள்ல மெட்ரோலையும் சரி சில இறப்புகள்லாம் பார்க்க முடியுது.
ஏன்னா ஆ ஆ அது மெட்ரோ லைனில் இறப்புகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து சில சில கவனக்குறைவுகளால் ஏற்படலாம், சில சமயம் மெக்கானிக்கல் ஃபெயிலியர்னால ஏற்படலாம். இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அதற்காகவும் நாங்கள் வந்து மெட்ரோ இதுக்காக இப்போ மிஸ்டர் கண்ணன் கூட சொல்லிகிட்டு இருந்தார், நம்ம வந்து மெட்ரோ ரயில் சேஃப்டி ப்ரோக்ராம்ஸ் நடத்தலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணங்கள் இருக்குது, அதையும் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். அது மாதிரி அதில் இருக்கிற பாதுகாப்பு அதிகாரிகளும் வந்து நாங்கள் தான் அவங்கள வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அதை தவிர அவங்களுக்கு மெட்ரோ ரயிலில் இன்னும் விபத்தை குறைக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
சார், இப்போ குறிப்பாக வந்து சேஃப்டிக்கு நீங்கள் அவேர்னஸ் கொடுக்குறீங்க.
அதில் ஆ ஆமாம்.
ஆனால் நிறுவனங்கள் வந்து அந்த சேஃப்டி மெஷர்மெண்ட் இல்லைன்னா அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்க உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? இல்லை அவங்க?